அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனலில் மெம்பர்ஷிப் கார்டு அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணியிருப்போம். ஸோ மறக்காமல் நம்ம மெம்பர்ஷிப் கார்டில் வந்து ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இனிமேல் வரக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம TRB BEO exam சம்மந்தமாக நிறைய வீடியோ வந்து அப்லோடு பண்ண போகிறோம். ப்ளஸ் வந்து கொஷின்ஸ் பேப்பரும் வந்து நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் டைம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆன்லைன் கிளாஸும் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் மெம்பர்ஷிப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி ஒரு ஃபிஃப்டி நைன் ருபீஸ் வரும். உங்களுக்கு ஜென்ரல் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் physics, chemistry, botany, zoology school புக்கில் நம்ம எங்கே படிக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதே சமயம் அதை தாண்டி வரக்கூடிய எக்ஸ்ட்ரா சிலபஸ், ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் புக்கும் ஃபாலோ பண்ணி நம்ம கொஷின்ஸ் பேப்பர் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இது எஃபர்ட் ஒர்க்கு வந்து நம்ம எடுத்து செய்கிறதுனால மெம்பர்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வீடியோ வந்து பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து பிடிஎஃப் ஃபைல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மெம்பர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோவில் ஜென்ரல் சயின்ஸு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா botany and zoology இது வந்து நம்ம எங்கே படிக்கணும் ஸ்கூல் புக்கில் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி லாஸ்ட்டாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று TRB BEO எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டி TRB BEO எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க, சார் ஸ்கூல் புக்கை தாண்டி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க, ஸோ நம்ம வந்து என்ன சார் பண்ணுறது அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஓகேங்களா? எப்பயுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நிறைய வீடியோவில் நானும் சொல்லியிருப்பேன். TRB போர்டு பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரியாக கொஷின்ஸ் பேப்பர் வந்து எடுக்கிறது கிடையாது. ஒரு சமயம் நம்ம ஸ்கூல் புக் நல்லா படிச்சுட்டு போவோம், பட் அதுலேருந்து கொஷின்ஸ் கம்மியாக கேட்டிருப்பாங்க, வெளியிருந்து கொஷின்ஸ் வந்து கொடுப்பாங்க. சப்போஸ் நம்ம அதர் சோர்ஸ்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்போம், ஆனால் ஸ்கூல் புக் வந்து பார்த்துருக்க மாட்டோம். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல் புக் ஓரியன்டாக கொஷின்ஸ் நிறையா கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் TRB போர்டில் எப்பயுமே வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க இந்த TRB BEO exam பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்கு நல்லா தெளிவாக படிச்சிருங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் எங்கே படிக்கணும் அப்படிங்கிறது நம்ம வரக்கூடிய வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஏன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த chemical bonding, compound of carbon, nitrogen, oxygen இதெல்லாம் நிறையா இருக்குது. இது டிகிரி ஸ்டாண்ட் லெவலில் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ஃபிசிக்ஸ் அதே மாதிரி தான். botany zoology பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலாக மெம்பர்ஷிப் வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்லோடு ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஜென்ரல் சயின்ஸில் botany zoology நம்ம எங்கே படிக்கணும். ஸோ நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் புக்ஸ் இருக்குங்க இல்லையா, தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கு, அதில் வந்து இங்கிலீஷ் மீடியம் புக்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸில் இருக்கிற ஒரு டாபிக்ஸு இங்கே இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அடுத்துக்கு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் மீடியம் புக் வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கிங்க. ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம TRB BEO எக்ஸாமில் கெமிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாரி botany பாட்னியில் ஃபஸ்ட்டு ஹெட்லைனு பிளான்ட் பிசியாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக். இது வந்து லெவல்த்து பயோ botany இல்லைன்னா பியூர் botany புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், யூனிட் ஃபைவ்ல வரும் பிளான்ட் ஃபிசியாலஜி, ஃபங்க்ஷனல் ஆர்கனைசேஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இதுலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து இந்த போட்டோசிந்தசிஸ்லேருந்து நமக்கு கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன். அப்போ பிளான்ட் ஃபிசியாலஜி அப்படிங்கிறது எத்தனை யூனிட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். Trans transport of planet, mineral nutrition, photosynthesis, respiration அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ஸு, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டான topics. And plant growth and development அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். இதுவே வந்து நம்ம தமிழில் பார்க்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒரே நிமிஷம், இதே வந்து நம்ம தமிழ் மீடியம் புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அதனால தான் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் மீடியம் புக்கு பாருங்கள், அதுக்கப்புறமா வந்து தமிழ் மீடியம் புக்ஸில் நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டு கூட படிக்கலாம். ஏன்னா எப்பயுமே கொஷின்ஸ் எடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷில் எடுத்துருவாங்க. இங்கிலீஷில் அப்படியே டைரெக்டாக ட்ரான்ஸ்லேட் பண்ணும்போது சில வார்த்தைகள் வந்து நமக்கு சேஞ்சஸ் ஆகுது. ஓகேங்களா? இப்போ தாவர செல் செயலியல் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் நமக்கு ஃபஸ்ட்டு டாப்பிக்காக டிஆர்பி பிஓவில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் பிளான்ட் ஃபிசியாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ஸு உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்குங்க இல்லையா? இதுதான். அப்போ லெவல்த்து பயோ பாட்னியில் இருக்குது, இல்லை பியூர் பாட்னி புக்லேயே நமக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா cell basic unit of life. இது எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா லெவல்த்து ஸ்டாண்டர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், Cell biology and myo biomolecules அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ செல் செல் பயாலஜிங்கிறது தேர்ட் யூனிட்டில் நமக்கு வரும் பாருங்கள். Unit of life, cell cycles, இதெல்லாம் வந்து கம்பல்சரி நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? அது பயோமாலிகூல்ஸும் லைட்டாக நம்ம பார்த்துட்டு போனால், ஏன்னா கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. செல் பயாலஜி அப்படின்னு வரும்போது இந்த ரெண்டு டாபிக்ஸ் யூனிட் நம்பர் சிக்ஸ்த்து இங்கே பாருங்கள், சிக்ஸ்த்து அண்ட் செவன்த் வந்து கம்பல்சரி நம்ம பார்த்துருக்கணும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா TRB BEO exam அடுத்தது என்ன இருக்குது நமக்கு? போட்டோசிந்தசிஸ். இப்போ தான் போட்டோசிந்தசிஸ் வந்து சொல்லியிருப்பேன். போட்டோசிந்தசிஸ் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. யூனிட் நம்பர் ஃபைவ்ல தேர்ட்டீனில் கொடுத்துருப்பாங்க போட்டோசிந்தசிஸ். அப்போ ஃபோட்டோசிந்தசிஸ் மட்டும் பார்த்தா போதுமா சார்? அப்படி கிடையாது. ஃபோட்டோசிந்தசிஸ் பார்க்கணும். அது ரிலேட்டடாக வரக்கூடிய டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் பதினாலையும் கொடுத்துருப்பாங்க, யூனிட் நம்பர் பதினஞ்சுலையும் கொடுத்துருப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி யூனிட் நம்பர் பதிமூணு பதினாலு வந்து கம்பல்சரி நம்ம படிக்கணும். அதே மாதிரி இதில் வந்து யூனிட் நம்பர் சிக்ஸு செவன் வந்து கம்பல்சரி படிக்கணும். டைம் இருந்துச்சு அப்படின்னா பயோமாலிகூல்ஸும் லைட்டாக பார்த்துட்டு போயிருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க? ஃபேமிலிஸ், மால்வேசி, சோலேனேசி, மிக்வேசி, இந்த மாதிரி எக்கனாமிக்ஸ் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பயோ பாட்னியில் இங்கே இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஒரே செகண்டு. இந்த பிளான்ட் மார்பாலஜி அண்ட் டாக்ஸோனமி அப்படின்னு கொடுத்துக்கிறாங்களே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் இங்கே இருக்குது, யூனிட் நம்பர் ஃபைவ்லுக்கு டாக்ஸோனமி அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பல்சரி படிக்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? இது வந்து கண்டிப்பாக படிக்கிங்க. இதுலேருந்து நமக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், இந்த மால்வேசி சோலேனேசிலேருந்து எப்படி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் வீடியோ கூட நம்ம போட்டிருந்தோம். பேஜ் நம்பர் ஒன் ஃபார்ட்டி ஒனில் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேமிலிஸ் ஃபுல்லாகவே வந்துடும். இது ஃபுல்லாகவே நமக்கு இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் லெவல்த்து பாட்னிலே இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் பேத்தாலஜி அப்படின்னு சொல்லக்கூடியது. பிளான்ட் பேத்தாலஜி அப்படிங்கிறது எங்கே இருக்குது புக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளான்ட் மார்பாலஜி அப்படின்னு தான் இருக்குது. பிளான்ட் பேத்தாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ஸ் வந்து இதில் இல்லை. பட் இருந்தாலும் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் சர்ச் பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? அதில் என்னென்ன கண்டென்ட் வருது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி, டிஷ் கல்ச்சர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயே வந்துடும். இந்த பிளான்ட் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் இருக்குங்களா, பிளான்ட் பேத்தாலஜி அப்படின்னு ஒரு வேர்டு பார்த்தோங்க இல்லையா, அந்த யூனிட் நம்பர் ஃபிஃப்டீன்லேயே அந்த கொஷின்ஸ் வந்து அந்த அந்த டாபிக் வந்துடும். ப்ளஸ் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் நைன் திசு வளர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. யூனிட் நம்பர் நைன் வந்து பார்த்தீங்கன்னா திசு வளர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் யூனிட் நம்பர் டென்னும் பார்க்கணும், யூனிட் நம்பர் நைனும் வந்து கம்பல்சரி பார்த்துருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் நம்ம படிக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸில் அப்படியே கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் plant pathology, biotechnology, tissue culture அப்படின்னு. ஸோ இது வந்து லெவல்த்து பாட்னி புக்கில் இருக்கக்கூடியது. ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக படிச்சிருங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி டென்த்து சயின்ஸ் வந்து படிச்சுட்டு போங்க. Tenth science A to Z வந்து தெளிவாக இருக்கணும். ஏன்னா கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா அங்கேயும் ஒரு சில டாபிக்ஸ் இது ஓரியன்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா கொடுத்துருப்பாங்க. அந்த குளோனிங்கு இதெல்லாம் நீங்கள் TET paper one paper two படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? இப்போ பயோ பாட் பாட்னி பொறுத்த வரைக்கும் லெவல்த்து பயோ பாட்னி இல்லை பியூர் பாட்னி சயின்ஸ் புக் வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறமா டென்த்து சயின்ஸில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் படிக்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா அங்கேயும் இந்த டாபிக்ஸ் எல்லாமே வரும். சில டாபிக்ஸு பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஜுவாலஜி, ஹியூமன் ஃபிசியாலஜி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது நைன்த்து சயின்ஸ்லேயும் இருக்கும். அதே மாதிரி டென்த்து சயின்ஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் நான் டென்த்து சயின்ஸ் படிக்க சொல்லியிருப்பேன். ஹியூமன் பாடி ஃபங்க்ஷன் இதே மாதிரி இது நைன்த்து சயின்ஸு அண்டு டென்த்து சயின்ஸ்லேயும் பேசிக் கான்செப்ட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெவல்த்து பயோ ஜுவாலஜியில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. யூனிட் நம்பர் த்ரீ இருக்குங்க இல்லையா, இந்த யூனிட் நம்பர் த்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். Unit number chapter five, six, seven, eight இதெல்லாமே நம்ம படிக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த environment biology and global warming அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த environment science biology, global warming, green house effect, ozone layer depletion இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லெவல்த்து ஜுவாலஜிலே வந்துடும். ஓகேங்களா? லெவல்த்து ஜுவாலஜியில் நம்ம என்ன கே பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரெண்ட்ஸ் அண்ட் எக்கனாமிக் ஜுவாலஜி அப்படின்னு வருதுங்க இல்லையா, இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ இதில் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் நான் கிளியராக வந்து இன்னொரு வீடியோவில் எங்கே இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஜெனட்டிக் அண்ட் எவாலுவேஷன் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கும். இந்த ஜெனட்டிக் அண்டு ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்த்து சயின்ஸு டென்த்து சயின்ஸுலேயே நமக்கு மேக்ஸிமம் வந்துடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த dairy, fish culture, fish farming இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் வரும். இதில் வரும் பார்த்தீங்கன்னா இங்கே லெவல்த்து பயோ பயோஜுவாலஜியில் இந்த ட்ரெண்ட் இன் எக்கனாமிக் ஜுவாலஜி அப்படின்னு ஒரு சாப்டர் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். எக்கனாமிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த கோழி பண்ணை வளர்ப்பு, மீன் பண்ணை வளர்ப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்டர் டூவில் வரும். ஓகேங்களா? இது வந்து நம்ம பார்த்துக்கணும். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட்டு. அதே மாதிரி எப்பயுமே வந்து ஒரு புக்ஸ் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா அந்த இப்போ நைன்த்து சயின்ஸ் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். அப்போ ninth science A to Z வந்து தெளிவாக படிங்க. ஓகேங்களா? அது ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, botany, zoology ரெண்டுமே எல்லாமே படிங்க. அதேமாதிரி டென்த்து சயின்ஸில் ஏ டு இஜெட் வந்து படிங்க. ஆனால் லெவல்த்து டுவெல்த்து வரும்போது என்னென்னா பர்டிகுலராக எந்தெந்த டாபிக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். For example health and sci hygienic அப்படின்னு வரும்போது என்னென்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நைன்த்து சயின்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. நைன்த்து சயின்ஸு டென்த்து சயின்ஸ்லேயே இந்த டாபிக் வந்து ஹெல்த் அண்ட் ஹைஜீனிக்கு, நோய் தொற்று, நோய் தொற்றுலேருந்து எப்படி வந்து காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நைன்த்து சயின்ஸ்லேயே வந்துடும். ஓகேங்களா? இப்போ பயோ botany zoology பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளியராக இருக்கும். botany பொறுத்த வரைக்கும் லெவல்த்து botany எங்கெங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஜுவாலஜி பொறுத்த வரைக்கும் லெவல்த்து ஜுவாலஜியில் எங்கெங்கே படிக்கணும், எக்ஸ்ட்ரா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டென்த்து நைன்த்து சயின்ஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே படிச்சிடணும். ப்ளஸ் வந்து இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு டைம் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எக்ஸ்ட்ரா சோர்ஸ் டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு வந்து நம்ம மூவ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் நான் சொன்னேன் டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மெம்பர்ஷிப் வீடியோவில் வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம் இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில். அதேமாதிரி ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து மெம்பர்ஷிப் வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஆக்சுவலாக TRB BEO exam பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி எங்கெங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபது இருபதாம் வருடமே நம்ம நிறையா வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். நம்ம யூடியூப் சேனல்லையும் இருக்கும், அதுவும் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் மெம்பர்ஷிப் வீடியோவில் வந்து அந்த வீடியோ லிங்க்கு ப்ளஸ் வந்து பிடிஎஃப் ஃபைல்ஸோட டவுன்லோடு இது எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.